டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் இல்லை மகேந்திரா ட்ராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கெலாம் போகலாம் ஃபைவ் ஃபைசோன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் அறுபது ஆன வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க ஆவரேஜ் நாலு டயருமே வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் பவர் ஸ்டரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த மஹேந்திரா ஃபைசோன் ஒன் ஃபைடிஏ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்தா ஸ்டிக்கர் இந்த வண்டியுடைய விலைய ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அவன் சிரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கேள்வி டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகிந்திரால ஃபைஸ் ஒன் டி எக்ஸ்பி ப்ளஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு தொடர்பின் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே